ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 802வது நாமாவளி புராதனா.
புஷ்டா புராதனா பூஜ்யா.
புராதனம், புராதனமானது இந்த ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு சரியான தமிழ் சொல் சொல்லணும்னா பழன்னு சொல்லணும். அது பழுத்த பழம் அப்படின்னு இன்னும் அந்த தமிழ்ச்சொல் வழக்கத்தில் இருக்குது கிராமப்புறங்களில். நல்லா பழுத்த பழம் அப்படின்னா ஒரு துறை போகிய அறிவை கண்டவர், அனுபவசாலி, அனுபவம் பெற்றவர், 100 வயது வாழ்ந்த ஒரு முதியவரை, செழிப்பா வாழ்ந்த முனிவரை, பிறர் போற்ற வாழ்ந்த ஒரு முதியவரை பழம்னு சொல்ற வழக்கம் இன்னும் கிராமத்தில் இருக்கு. அதே மாதிரி பழனி, தமிழர்களுடைய கடவுள் முருகன். பழ அப்படின்னு என்னன்னா பழமையான அர்த்தம். இந்த புராதனத்தை தான் பழம்னு சொல்றாங்க. ஏன் பழத்துக்கு பழம்னு பேர் வச்சோம்னா மரத்துக்கு முன்னாடி இருந்ததா தான். மாம்பழத்தை பார்த்து பழம்னு சொல்றோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாம்பழ விதையானது மரம் தோன்றுவதற்கு முன்னே இருந்தது. அப்படிதானே? நம் தோற்றத்திற்கு காரணமானது, எல்லாவற்றையும் முந்தியது, தனக்கு முந்தியது எதுவும் இல்லாதது. எல்லாத்துக்கும் முன்னாடி அது இருக்கே, அதுக்கு முன்னாடி உள்ள வஸ்து எந்த வஸ்துவும் இல்லை. அதுக்கு பேர் தான் புராதனம்னு பேர். சாதாரணமாக சொல்ல பாருங்க, நம்ம கிராமப்புறங்களில் சிவனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், இல்லை சிவனுக்கு உற்சவம் பண்ணணும், கோயிலில் சிவன் கோயிலில் கொடி ஏற்றி உற்சவம் பண்ணணும் அப்படின்னா கிராம தேவதைக்கு முதல்ல கொடி ஏற்றி உற்சவம் பண்ணுவா. இன்னும் வழக்கத்தில் இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, சிவன் வரத்துக்கு முன்னாடி கிராம தேவதை அங்கே இருக்குன்னு அர்த்தம். திருக்கடையூரில் சிவபெருமான் வருவதற்கு முன்னாடியே வந்தவர் சாஸ்தா. திருக்கடையூரில் சிவபெருமான் தோன்றுவதற்கு முன்னாடியே வந்தவர் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய உற்சவம், அந்த மாரியம்மன். அது இதுக்கு முன்னாடி இருக்க.
ஒரு செழிப்பான நிரும சமயங்கள்னு சொல்லுவோம். ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்படுத்தப்பட்ட சமயம். அதுக்கு முன்னாடி இருந்ததே சைக்கிள்ல இருந்தானா புல்லட்டை கண்டுபிடிச்சிருக்க முடியும். எடுத்தோடனே புல்லட்டை யாரும் கண்டுபிடிச்சது இல்லையே. அந்த மாதிரி அடிப்படை வழிபாடு தோன்றிய காலத்திலிருந்து இருக்கப்பட்ட தேவதை தான் புராதனான்னு பேர். அந்த புராதனாங்கிற பேர் யாரை குறிக்கணும்? பழையோல் அப்படிங்கிற அழகா சொல்றது தமிழ். புராதனா பழையோல் அப்படின்னா காளி. இந்த காளி, மாரி, பிடாரி, சப்தமாதா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புராதனமா இருந்தது. அவ்வளவுதான் புராதனம். சமயத்தினுடைய ஆதி சமயம் அது. இந்த புராதனாங்கிற வார்த்தை கிராம தேவதையினுடைய குறிப்பா பெண்களை குறிக்கக்கூடிய தேவதையை புராதனாங்கிற வார்த்தை குறிக்கும். மாணிக்கவாசகர் மிக அழகாக பேசுகிறார். சுவாமி கிட்ட உபதேசம் வாங்கினவர், சாட்சாத் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்கினவர். முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே. சிவனுக்கு அறிமுகம் கொடுக்கிறார். சிவன் யாருன்னு கேட்டா முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருள். அதுவே ரொம்ப பழசு, அதுக்கு முன்னாடி பழசு, அறத பழசு. இப்பவும் கிராமத்துல சொல்ற வழக்கம் உண்டு, பழைய பரமசிவம். இப்போ பழைய அப்படின்னா புராதனம்னு அர்த்தம். அது சரி, புராதனங்கிறதுனால என்ன பலன்? வேதம் சொல்றது ஜேஷ்டராஜம் பிரம்மனாம். ஜேஷ்ட முதலில் உதித்தது, யாவும் தோன்றுவதற்கு முன்னால் தான் தோன்றி இருப்பது புராதனா. இந்த நாமாவளி அவ்வளோ அழகு சாஸ்திர விஷயம். இதெல்லாம் 8 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் சொல்லவே முடியாது, எந்த காலத்துக்கும் சொல்ல முடியாது. ஏதோ லலிதா சகஸ்ரநாமத்தை நானும் சொல்லிக்கிறேன்னு ஒரு பீத்திக்கலாம் நான் சொன்னேன் அப்படின்னு, அதெல்லாம் உண்மையை சொல்ல முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம் அவளா பார்த்து புரிய வச்சாதான் நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அது அவளுடைய அனுகிரகம். அப்போ புராதனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லாவற்றிற்கும் முந்தி இருப்பது. அது எவ்வளவு காலமா இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதை தான் புராதனான்னு சொல்றோம். இந்த புராதனாங்கிறது கிராம தேவதையை வழிபாட்டை குறிக்கக்கூடியது. இந்த கிராம தேவதையில குறிப்பா பெண் வழிபாட்டை குறிக்கக்கூடிய, பெண் தேவதைகளுடைய வழிபாட்டை குறிக்கக்கூடிய ஒரே நாமாவளி புராதனா. இது சமயம், ஒரு சமயத்தில் உள்ள கடவுளோட பெயர். சைவத்தின் கடவுள் எப்படி சிவம் என்றாயிற்றோ, வைணவத்தின் கடவுள் எப்படி விஷ்ணு என்றாயிற்றோ, அத மாதிரி கிராம தேவதைகளின் வழிபாட்டு கடவுளுக்கு பழைய பழையோல் புராதனா அப்படிங்கிற வார்த்தை இதுதான் முதலில் உதித்தது. இந்த புராதனாங்கிற நாமாவளி நேரடியா எதை குறிக்கும்னா கிராம தேவதையை குறிக்கும், குலதெய்வத்தை குறிக்கும். புராதனாங்கிற ஒரே சொல்லு சமஸ்த குலதெய்வத்தையும் குறிக்கும்.
ஊர் எல்லையில இருக்கக்கூடிய சமஸ்த கிராம தேவதைக்கும் இந்த நாமாவளி பொருந்தும். இப்ப குலதெய்வத்துக்கும் இந்த ஊர் எல்லை தெய்வத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு வந்து கொட்டூர் அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம்னா கொட்டூர் தான் எனக்கு குலதெய்வம். மேல்மலையனூர்ல இருக்கக்கூடிய அங்காளம்மன், சென்னையில ஒரு பகுதியில் வடபழனியில எழுந்தருளி இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி எனக்கு குலதெய்வமாக ஆகாது. நான் எந்த ஊரில் குலதெய்வமோ அதுதான் எனக்கு குலதெய்வமாக ஆகும். அந்த குலதெய்வம்ங்கிறது என்ன அப்படின்னா நேர்ல பேசும். பிரத்யக்ஷ பிரமாணம் உடையது எதுவோ அதுதான் குலதெய்வம். குலதெய்வத்தை பேசுறீங்களா இல்ல புராதனா? அப்படி புராதனா தான் குலதெய்வம், குலதெய்வம் தான் புராதனா அப்படிங்கிற நாமாவளியினுடைய பொருள். நம் குலத்திலே தோன்றிய ஒருவர் முக்தி அடைந்த நிலை, சாலோக சாரூப சாமீப சாயுஜ்ய அப்படின்னு 5 வகை முக்தி நிலையை சொல்றாங்க, 4 வகை முக்தி நிலையை சொல்றாங்க. அந்த முக்தி நிலையில நம் முன்னோர்கள்ல ஒருத்தர் ஆன நம்மளுடைய தாத்தாவோ நம்மளுடைய பாட்டியோ யாரோ ஒருத்தர் தான் இந்த குலதெய்வம். அந்த குலதெய்வம் இருக்கிற இடம் சிறப்பு. அந்த ஊர்னா கொட்டூர்னா கொட்டூர் தான். அப்போ ஒரு ஊரை எல்லை வகுக்கணும் அப்படின்னா, பழைய காலத்துல சோழர்கள் காலத்துல ஊர்களை நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னா 4 பக்கமும் காலி அமைச்சிருக்கா. ராஜராஜ சோழனுக்கு பின்னாடி அந்த இடத்த தலைநகராக கொண்டு சோழர்கள் ஆண்டு இருக்காரு. அவன் 4 பக்கமும் காலியை பிரதிஷ்டை பண்ணிருக்கான். புராதனம் முதல்ல அதை வச்சு வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் தான் சிவங்கள் கட்டுவான். அது எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு குலதெய்வத்தின் நாமாவளி. நிறைய பேர் குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியலன்னா தாயாரை தெரியாத மாதிரி. ஒரு குழந்தை அனாதியா இருந்தால் அது எவ்வளவு வளர்றது கஷ்டமோ, தகப்பனார் இல்லாத வளர்றது கஷ்டமோ, அந்த மாதிரி கஷ்டம் குலதெய்வத்தை தெரியாதவன் ஒரு நன்மையை நாடி ஆன்மீகத்தின் வழி செல்வது. எந்த ஒரு ஆன்மீக நன்மையும் பெற வேண்டும் என்று சொன்னால் குலதெய்வம் பித்ரு தேவதை முன்னாடி நிற்கணும். அப்படிதான் அனுகிரகம் பண்ணும். அதை மிக அழகாக சொல்லுகிறது lalitha sahasranamam புராதனா என்ற நாமாவளியால். இந்த புராதனா அப்படிங்கிற நாமாவளியை நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் குலதெய்வம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றவாளுக்கெல்லாம் பிரத்யட்சமா வரும். ஒரே ஒரு ரூபா பணம் தினசரி ஒரு நாள் விடாத குலதெய்வம் தெரியாதவாளுக்கு சொல்றேன், அதை உண்டியல்ல போட்டு இந்த நாமாவளி சொல்லணும். புராதனா அப்படிங்கிற நாமாவளி சொல்லணும். அப்படி சொல்லிகிட்டே வந்தால் தான் இருக்கிற இடத்த அவளுக்கே சொல்லுவான், நான் இந்த இடத்துல இருக்கேன். அந்த இடத்துல நம் முன்னோர்கள் வாழ்ந்திருப்பார்கள், நம்மளுடைய இனத்தவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். இன்னைக்குதான் அது பகுப்பு இல்லாததா இருக்கு. நம்ம ஒரு பெரிய அறிவுசார் சமுதாயத்துக்குள்ள இருக்கோம். ஆனா அன்னைக்கு ஒரு இனம் குறியீடு தான் நமக்கெல்லாம் இருந்திருக்கு. அந்த நம் இனத்தார்கள் அந்த குலதெய்வத்தை வணங்குவா. ஒருத்தர் குலதெய்வத்தை இன்னொருத்தர் கும்பிட முடியாது. அதே மாதிரி குலதெய்வம் சாமி கும்பிடும் போது அடுத்த வாரம் அழிச்சுன்னு போகக்கூடாது.
நம்ம தான் போகணும் தனியா. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இந்த புராதனாங்கிறது இந்த குலதெய்வத்தை குறிக்கிறது. lalitha sahasranamam ஒரு வழியை கொடுக்கறது, தான் விளங்குறதுக்கு ஒரு வழி, நாம செழிப்பா இருக்கிறதுக்கு. ஒரு குலதெய்வம் ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணிடுத்துனா அதுக்கப்புறம் வேற எந்த சுவாமியும் அனுகிரகம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவ்வளவு சிறப்பு அந்த குலதெய்வத்துக்கு இருக்கு. அந்த குலதெய்வத்தை வழிபட சொல்லி பரிந்துரை செய்கிறது lalitha sahasranamam. அதுக்கு பொதுவா ஒரு பேரை சொல்லியிருக்கு புராதனான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. இறந்தவர்களுக்கு கூட அவர் பேரை சொல்லி தான் திதி கொடுக்குறோம். செத்தவன் போயிட்டான், அவனுடைய உடல் அழிந்தும் தனியாக நிற்பது நாமாவளி. அவனுடைய பெயரை அடையாளமாக காண்கிறோம். 1000 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவன் சோழ மன்னன். இன்னைக்கு அவன் பேரை சொல்றோம், ராஜராஜ சோழன். பேர் அவ்வளவு வல்லமை. அம்பாளுடைய நாமாவளி அவ்வளவு சிறப்புடையது. அவர்கள் பேரை சொல்லுகிற பொழுது, அவரோட ஒரு பொருளின் பேரை சொல்லுகிற பொழுது அதன் நினைவலைகளை நாம் தீண்டி பார்க்கிறோம். இறைவனுடைய அருள் அலைகளை நம் இதயத்திற்குள்ளே செலுத்த வல்லது நாமாவளி. இந்த புராதனாங்கிற நாமாவளிய நாம சொன்னோம்னா நம்மளுடைய குல தெய்வத்தினுடைய அருள் நம் இதயத்திற்குள் பதியும். அது நமக்கு அருளும், தன் இருப்பிடம் அதுவே சொல்லும். அப்படி அறிந்து அருள் அனுபவத்தை சாத்தியப்படுத்துகிற அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.